கற்றுக்கொள்ளுகிற காரியங்கள் அத்தனையும் எங்கள் இருதயத்துக்குள்ளே இருக்கட்டும் ஆண்டவரே. பிசாசானவன் பொறுக்கி போட்டு விடாதபடி கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. தேவனாகிய கர்த்தர் இந்த மாலை வேளையிலும் எங்களோடு கூட இடைபடும்படி நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய வார்த்தை சத்தியம் எங்களுக்குள்ளே கடந்து வரட்டும் ஆவியானவரே. நீர் பேசும், நீர் இடைபடும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, அல்லேலூயா. ஓசியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களிலிருந்து நாம் இன்னைக்கு முதலாம் நாள் மாலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை நாம் பார்க்க போகிறோம். சமீப காலத்திற்கு, அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்பாக லாக்டவுன் பீரியடில் சபைகளெல்லாம் அடைக்கப்பட்டிருந்த காலத்தில் சில காரியங்கள் வெளியே போக முடியாத நேரத்தில் அதிகமாக வீட்டிலிருந்தே ஜெபிப்பதற்கும் தியானிப்பதற்குமான நேரம் நமக்கு கிடைத்தது. அநேகர் அதை பயன்படுத்தி ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளருவதற்கு ஏதுவாக அந்த லாக்டவுன் அநேகருக்கு பிரயோஜனமாக இருந்தது. அப்படி லாக்டவுன் பீரியடில் தான் இந்த ஓசியாவின் புஸ்தகத்திலிருந்து, அதாவது தானியேலுக்கு பிறகு உள்ள காரியங்களை கொஞ்சம் தியானிக்க நேர்ந்தது. அப்போது சில முக்கியமான விஷயங்கள் இந்த ஓசியாவிலும் யோவேல் புஸ்தகத்திலும் இருப்பதை ஆவியானவர் உணர்த்தினார். இது கடைசி காலத்தில் மிக முக்கியமாக ஒரு ரூமர்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒரு கள்ள உபதேசம்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, இயேசுவினுடைய வருகை, அதாவது சபை எடுத்துக்கொள்ளப்படுதல், இன்னும் நம்ம தெளிவாக சொல்லணும்னா ரகசிய வருகை நம்ம சொல்கிறோம், அது இல்லை என்று துணிகரமாய் பிரசங்கம் ஆரம்பித்து விட்டது. ஒரு காலகட்டத்தில் ஆவிக்குரிய சபைகளில் அது இருக்காது. ஆவிக்குரிய சபைகள், பெந்தகோஸ்திய சபைகள் வருகையை விசுவாசிக்கும். இன்னும் சொல்ல போனால் இயேசுவினுடைய பகிரங்க வருகையை விசுவாசிக்கிறவர்களும் இருந்தார்கள். இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சபை எடுத்துக்கொள்ளப்படுதலை இல்லை, அதெல்லாம் சம்பவிக்காது என்று ஒரு பெரிய கூட்டத்தை மோசம் போக்கும்படி ஆவிக்குரிய சபைகளுக்குள்ளேயே அந்த உபதேசம் ஊடுருவ தொடங்கி இருக்கிறது. நம்ம எதிர்பார்க்காதபடி இருக்கிற நிறைய சபைகள், இவங்கெல்லாம் பேசுவாங்களா அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் ரகசிய வருகை வந்து இல்லைங்கிற அளவில் போய்கிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, காலம் அவங்க நினைக்கிறாங்க ரொம்ப காலம் ஆயிடுச்சு, ரெண்டாயிரம் வருஷம் ஆயிடுச்சு, கால தாமதம் ஆகிறதுனால இனி இயேசு வரமாட்டார் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் இல்லைன்னு அவங்க விசுவாசிக்கிறாங்க, அல்லது அவங்க அதை அவங்க உபதேசமாக கொண்டு வராங்க. ஆனால் இது போன்றோர் கடைசி காலத்தில் வருவாங்க என்பது ஒரு கடைசி கால அடையாளம். பேதுருவின் புஸ்தகத்தை நீங்கள் வாசிக்கும் போது, ரெண்டு பேதுரு மூன்று மூன்றை வாசிக்கும் போது, கடைசி நாட்களில் பரியாசக்காரர் வந்து அவர் வருவார் என்கிற வாக்குத்தத்தம் எங்கே அப்படின்னு கேட்பாங்களாம். வேதம் சொல்லுகிறது, வாசிங்க அந்த வசனத்தை.
அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே? பிதாக்கள் நித்திரையடைந்த பின்பு சகலம் சிருஷ்டிக்கப்பட்ட பின் சிருஷ்டிப்பின் தோற்றம் முதல் இருந்த விதமாய் இருக்கிறதே என்று சொல்லுவார்கள்.
எல்லாமே அப்படியே தான் இருக்குது, இதில் என்ன வருகை வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அடையாளத்தை பேதுருவின் புஸ்தகம் சொல்லுது. அப்படி கேட்டாங்கன்னா அதுவே கடைசி காலம்னு அர்த்தம். நம்ம கடைசி காலம்னு சொல்லும் போது இயேசு வருகிறார், சபை எடுத்துக்கொள்ளப்படுகிறது என்று சொல்லும்போது அநேகர் அதெல்லாம் இல்லை, நீங்கள் பயப்பட வேண்டாம், அப்படிலாம் நடக்காது. அதுலேயும் இயேசு வருவார் என்கிற அந்த தேதியானது, நாளானது, நாளிகையானது மறைக்கப்பட்டிருக்கிறது வேதத்தில். பிதா ஒருவரை தவிர மற்ற ஒருவனும் அறியான்னு இருக்கு. ஒரு சிலர்லாம் துணிகரமாக சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சு வரைக்கும் இயேசு வரமாட்டார். ஒரு சிலர் சொல்கிறாங்க இயேசுக்கே அது மறைக்கப்பட்டிருக்கிறதாக குமாரனும் அறியார்னு இருக்கு மார்க்கில். அப்படி இருக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வருஷத்தில் வருவார், அந்த வருஷத்தில் வருவார். இயேசு இந்த வருஷத்தில் வருவார், அந்த வருஷத்தில் வருவார்னு சொன்னால் அது கள்ளோபதேசம். இயேசு இப்போ வரமாட்டார்னு சொன்னாலும் கள்ளோபதேசம். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஏன்னா நினையாத நாளிகையில் வருவார் என்று தான் வசனம் சொல்லுகிறது. எப்போ வருவார்னு தெரியாது. அதனால் நீங்கள் வரமாட்டார்னுங்கிற சொல்லிட்டீங்கனாலே, இப்போ வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டீங்கனாலே அது வந்து உபதேசம் மாறிடும். எப்போ வருவார்னு தெரியாது, ஆனால் வருவார், அவ்வளோதான். இன்னைக்கு வந்தாலும் நான் போவேன், ஆயத்தமாக இருக்கணும், அதான் நம்முடைய வேலை. அதுதான் சபைக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிறது. அப்போ இந்த வருகையை குறித்து தியானிச்சுக்கிட்டு இருக்கும்போது, கடைசி காலத்தை குறித்து தியானிக்கும் போது, பழைய ஏற்பாட்டிலேயே இயேசுவினுடைய வருகைக்கான அடையாளங்களும் எதெல்லாம் நம்ம புதிய ஏற்பாட்டில் சொல்கிறோமோ அதெல்லாமே பழைய ஏற்பாட்டில் அடையாளங்களாகவும், இன்னும் சொல்ல போனால் சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் கூட அதில் தெளிவாய் சொல்லியிருக்குது. சிலர்லாம் கேட்பாங்க, சபை எடுத்துக்கொள்ளப்படுதெல்லாம் இருக்குதா? ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினாறு பதினேழுல நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம்னு இருக்கு. ஆனாலும் கேட்பாங்க, ரகசிய வருகைங்கிற வார்த்தை இருக்குதா அப்படிம்பாங்க. ரகசிய வருகைங்கிற வார்த்தையை ஏன் பரிசுத்தவான்கள் யூஸ் பண்ணாங்கன்னா, அன்னைக்கு உள்ளவர்களுக்கு பகிரங்க வருகையும் சபை எடுத்துக்கொள்ளப்படுதலையும் அன்னைக்குள்ள சபைக்கு அவர்கள் பிரித்து காட்டுவதற்காக அன்னைக்குள்ள பரிசுத்தவான்கள் ரகசிய வருகைன்னு அதை சொல்லி வச்சாங்க. சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் தான் அது. உடனே ரகசிய வருகை இருக்கா அப்படின்னு பைபிளில் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. சில புறஜாதியார் கேட்குறாங்க. அந்த மாதிரி சில கேள்விகளை இவங்களும் கேட்பாங்க. ஒன்று மட்டும் நிச்சயம், நிச்சயம் இயேசு சபையை எடுத்துக்கொள்ளும்படி வருவார். அல்லேலூயா. நாம் எல்லாம் மறுரூபமாகி அவரை சந்திக்கும்படி போவோம். இது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த விசுவாசம் போகிறதே கடைசி காலத்துக்கான அடையாளம். ஏன்னா மனுஷகுமாரன் வரும்போது விசுவாசத்தை காண்பாரோ. அதில் ஒன்று என்ன, அவர் வருவார் என்கிறது நீங்கள் விசுவாசித்தல். ஆவியும் மனவாட்டியும் வா என்பார்களாக, அந்த காத்திருத்தல். இப்போ கடைசி காலத்தில் தாமதிக்க தாமதிக்க, அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் தாமதம், கர்த்தருக்கு அது தாமதம் இல்லை, அவர் குறிச்ச மாதிரி தான் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த பழைய ஏற்பாட்டிலிருந்து சில காரியங்களை வரிசை கிரமமாக, அதான் ரொம்ப ஆச்சரியம், வரிசை கிரமமாக ஆண்டவர் சில காரியங்களை உணர்த்தினார். அதைத்தான் நாம் இன்னைக்கு முதல் நாள் மாலை வேளையிலே பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக மூன்றாம் அதிகாரம் ஓசியாவின் புஸ்தகம் நான்கு ஐந்து வசனத்தில், குறிப்பாக ஐந்தாவது வசனத்தில், பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி தங்கள் தேவனாகிய கர்த்தரையும் தங்கள் ராஜாவாகிய தாவீதையும் தேடி கடைசி நாட்களில், நல்ல கவனிங்க அந்த வசனம் பாருங்க, கடைசி நாட்களில் கர்த்தரையும் அவருடைய தயவையும் நாடி அஞ்சிக்கையாய் வருவார்கள்.
மானிட்டர் நல்லா இருக்கு.
இந்த வசனம் எப்போ நிறைவேறுச்சு? இந்த தீர்க்க தரிசனம் ஓசியா மூணு நாலு அஞ்சு எப்போ நிறைவேற தொடங்கினது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே மானிட்டர் வருமா? ஆ ரைட், இதுதான் சவுண்ட் கட் பண்ணிடுங்க. நான் சொல்லும் போது வைங்க, சவுண்ட் மட்டும் கட் பண்ணுங்க. கவனிங்க, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மே மாதம் பதினான்காம் தேதி இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வந்தது. ஓசியா மூன்று நான்கு ஐந்து. இதே காரியம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் மிக தெளிவாக இருக்கு. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுல அத்திமரம் துளிர்விடும் பொழுது அவர் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று நீங்கள் அறிவீர்கள். அத்திமரம் என்பது இஸ்ரவேல் தேசத்தை குறிக்கும். எரேமியா இருபத்தி நாலு ரெண்டின் படி. இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி கடைசி நாட்களில் அவர்கள் திரும்பி வருவார்கள். நிறைய பேர் கேட்குறாங்க, கடைசி நாள் கடைசி நாள்னு சொல்றீங்களே, இது இல்லை கடைசி நாள். பரிசுத்த ஆவியானவர் எப்போ ஊற்றப்பட்டாரோ அதான் கடைசி நாள். உண்மை. ரெண்டாம் அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் மிக தெளிவாய் சொல்கிறது, கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்.
ஊற்று
அப்பவே கடைசி காலம் ஆரம்பிச்சிருச்சு. அப்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் கடைசி காலம்தான். ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. கர்த்தருடைய பார்வைக்கு ரெண்டு நாள் தான் இருக்கு. அவருக்கு ஆயிரம் வருஷம் ஒரு நாளை போல இருக்கிறது. ரெண்டு நாள் தான் இருக்கு. அந்த கடைசி நாட்களில் கடைசியாக நடக்கிற ஒரு சம்பவம், கடைசி நாள் என்பதற்கு ஒரு அடையாளம் என்னவென்று சொன்னால், இஸ்ரவேல் புத்திரர் அஞ்சிக்கையாய் திரும்பி வருவார்கள். இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் தேவனாகிய கர்த்தரை தேடி வருவார்கள். இது ஓசியாவின் புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது மிக தெளிவாக. இன்னைக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வர தொடங்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் கரெக்டாக எழுபது ஆண்டு காலம் அவர்கள் திரும்பி வருவதில் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொள்ளை நோய் ஆரம்பித்து விட்டது, கோவிட் நைன்டீன். இப்போ ஒவ்வொன்றாக அடுத்து நடக்க தொடங்கிருச்சு. இதுக்கு பின்னாடி நிறைய கால்குலேஷன் இருக்குது, இப்போ நம்ம அங்கே போகலை. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், கடைசி நாட்களில் இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வருவார்கள் என்கிற அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற தொடங்கி விட்டது. அநேக நாள் அவர்கள் ராஜா இல்லாமல் இருப்பார்கள் அப்படின்னு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இஸ்ரவேல் புத்திரர் கிபி எழுபதில் வெளியே போனவங்க இப்போ ராஜா இல்லாமல் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தான் அவங்களுக்கு ராஜா கிடைச்சார். அதாவது பிரைம் மினிஸ்டர் பென் குரியன் அப்படின்னு ஒருத்தர் கிடைச்சார்.
கடைசி நாட்கள் என்பதற்கு மிக முக்கியமான ஒரு அடையாளம் இஸ்ரவேல் தேசம், இஸ்ரவேல் புத்திரர், யூதர்கள், எபிரேய மொழி, இது எல்லாம் கடைசி எருசலேம் பட்டணம், இதெல்லாம் கடைசி காலத்துக்கான ஒரு அடையாளம். ஒருவேளை உங்களுக்கு யாராவது இதெல்லாம் கடைசி காலம் இல்லை, வருகை இல்லை, அப்படிலாம் சம்பவிக்காது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட ஆர்கியூ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் விசுவாசத்திற்கு முன்னாடியே பாருங்க, இஸ்ரவேல்னு ஒரு தேசம் இருக்கிறது, யூதர்கள்னு ஒரு இனம் இருக்கிறது. ரெண்டாயிரம் வருஷமாய் இந்த உலகத்தில் இல்லாத ஒரு இனம், காணாமல் போன இனம், தொலைந்து போன தேசம், ஒழிந்து போன மொழி இன்னைக்கு நம்ம கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. கர்த்தர் இல்லாமல் போகும் என்றார், அது இல்லாமல் போயிற்று. இருக்கும் என்றார், இப்பொழுது அது இருக்கிறது. அவர் இடிப்பார், அவர் கட்டுவார், ரெண்டையும் அவரால் செய்ய முடியும். அல்லேலூயா. எவ்வளோ அழகா உருவாக்கி திருப்பி கொண்டாந்துட்டார் பாருங்க. நம்ம சொல்றோம் சேட்டிலைட் காலம், டெக்னாலஜி, எப்படி நானூறு வருஷம் கழிச்சு எகிப்தியர் கையிலிருந்து மீண்டும் முடிச்சு எண்பது நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அவங்க எழுபதை முடிக்கும் போது பூமியிலே கலவரம் ஆரம்பித்தது. பூமி முழுக்க உபத்திரவம் ஆரம்பிச்சிருச்சு. எண்பதை நோக்கி போய்கிட்டு இருக்குது. அடுத்தடுத்த அடையாளங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நிச்சயமாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன், இனி காலம் செல்லாது. கர்த்தருடைய தீர்க்க தரிசனம் நிறைவேறி கொண்டே இருக்கிறது. இனி கர்த்தர் வாசப்படியில் தான் நின்றுகிட்டு இருக்கிறார். எப்ப வேணாலும் தம்முடைய ஜனங்களை வந்து கர்த்தர் அழைத்து கொண்டு போவார். அல்லேலூயா. நம்முடைய வேலை காத்து கொண்டிருப்பது மட்டும்தான். எவ்வளவு வேலையை நீங்க உலகத்துல செஞ்சாலும் செஞ்சுக்கிட்டே இருங்க. ஆனால் இருதயத்துல மட்டும் ஒரு எண்ணம் இருக்கணும், நான் பேழையை கட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, எப்ப ஜலப்பிரளயம் வந்தாலும் நான் உள்ளே போயிடுவேன், அவ்வளவுதான் என் வேலை, அதுதான். பேழையை கட்டி முடிக்கிற வரைக்கும் கர்த்தர் பொறுமையா இருப்பார், அது வேற விஷயம். என்னுடைய வேலை ஜலப்பிரளயத்துக்கு முன்னாடி நான் பேழைக்குள்ள போயிடணும். அதே மாதிரி தான் கர்த்தருடைய வருகை வரும்போது ஒரு இமை பொழுதிலே மறுரூபமாகும் போது நீங்களும் நானும் அதிலே பங்கடைய வேண்டும். அல்லேலூயா. உலகம் என்ன சொன்னாலும் கவலைப்படாதீங்க, கள்ள உபதேசம் வரும். ஏன்னா பவுல் தெளிவாக சொல்லிவிட்டு போயிருக்கிறார், நான் போகிறேன், மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் வரும் என்று சொன்னார். இனிமேட்டு மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் வரும், நிறைய வரும், எக்கச்சக்கமாக வரும். சபைகளை கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கும்படி அவர்கள் வருவார்கள். கடைசி காலத்தில் பரியாசக்காரர் எழும்புவார்கள், உங்களுடைய விசுவாசத்தை ஒழிக்கும்படி பேசுவார்கள். உங்களுக்கு இதுவரைக்கும் நாங்கள் கொடுத்திருக்கிற சத்தியத்திலே நிலைத்திருங்கள், சத்தியம்தான் உங்களை விடுதலையாக்கும். இந்த மாதிரி ஆட்கள் சொல்ல யார் எதை சொன்னாலும் பெரேயா பட்டணத்தாரை போல, தெசலோனிக்கேயரை போல கொஞ்சம் வச்சு ஆராய்ஞ்சு பாருங்க. ஏன்னா இது கடைசி காலம். வாட்ஸ்அப்னு ஒன்று வந்து போச்சு, யூடியூப்னு ஒன்று வந்துருச்சு, ஃபேஸ்புக்குன்னு ஒன்று வந்துருச்சு. இன்னைக்கெல்லாம் வந்துட்டு ஒரு காலத்தில் ஊழியக்காரங்க ஆகணும்னா, இப்போ இவங்கெல்லாம் பாஸ்டர் ஆகணும்னு சொன்னால் அதற்கு படிக்கணும், ஒரு மூணு நாலு வருஷம் படிக்கணும், ஒரு ஊழியக்காரர்கிட்ட அடங்கி இருக்கணும், அவர்கிட்ட வந்து நற்ச நல்ல பேர் வாங்கணும், அவர் அபிஷேகம் பண்ணி அனுப்பணும். இதெல்லாம் நிறையா இருந்துச்சு. அழைப்பு வேணும், பரிசுத்த ஆவியானவருடைய ஆர்டினேஷன் வேணும், இவ்வளோ இருந்துச்சு. இப்பெல்லாம் அப்படி இல்லை. செல்போனும் வைஃபை கனெக்ஷனும் இருந்தால் போதும், அவன் அவன் ஊழியக்காரன் ஆயிடலாம். வசனம் தெரியுதோ இல்லையோ, வசனம் பேசுகிறோமோ இல்லையோ, யாரையாவது எதையாவது சொல்லிக்கிட்டு இருந்தால் போதும், ஊழியக்காரன் ஆயிடலாம். சும்மாவாவது இன்னைக்கு எடுத்தவங்களாம் ஊழியக்காரன், வந்தவெல்லாம் ஊழியக்காரன், போனவெல்லாம் எவாஞ்சலிஸ்ட், இருக்கிறவெல்லாம் பாஸ்டர். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இதெல்லாம் உங்களை மோசம் போக்குற ஒரு காரியம்.
நல்ல கோதுமை மணிகளுக்கு நடுவில் களைகளை கொண்டு வந்து சாத்தான் விதைத்தான் இருக்குது. அதே மாதிரி இந்த கடைசி காலத்தில் நல்ல சத்தியங்களுக்கு நடுவில் இது போன்ற களைகள் எழும்பி வரும். உங்கள் மதுரை வந்து அதுக்கு ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. நீங்கள் வந்து ரொம்ப மோசமான இடத்துல இருக்கிறீங்க. நான் சொல்கிறது மதுரையை சொல்கிறேன். நிறைய கள்ள உபதேசங்கள் எழும்புகிற இடத்துல இருக்கிறீங்க. நீங்கள் தான் பகுத்தறிந்து ஆராய்ந்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ள வேண்டும். தீர்க்க தரிசனங்களை ஆராய்ந்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். கள்ள உபதேசம் வரும்போது நல்ல உபதேசம் இருக்குது, எது கள்ள உபதேசம்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். சில ஆட்டுக்குட்டிகள், சில ஓநாய்கள் ஆட்டுக்குட்டியின் வேஷத்தில் வரும், ஊழியக்காரன் வேஷத்தில் வரும். அதையும் நீங்கள் தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். பைபிளை தூக்கிட்டு யார் வந்தாலும் வீட்டில் ஏற்றக்கூடாது. எல்லா விதமான யூடியூப்லையும் போய் எல்லா விஷயத்தையும் பார்க்கக்கூடாது. எல்லாரும் சொல்கிறதையும் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. உங்கள் மைண்டை அது கரப்ட் பண்ணிடும். உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற சத்தியம் இருக்குது, ஒரு சபை இருக்கிறது, உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். அதுக்கு தான் சொல்கிறேன், பல நேரங்களில் அறிவை தேடி அந்த வெப்சைட்டில் போய் பார்ப்போம், இந்த வெப்சைட்டில் போய் பார்ப்போம், அந்த சேனலில் பார்ப்போம், நிறைய கேட்டு கன்ஃபியூஸ் ஆகி குழப்பமாகி கடைசியில் ஆண்டவரை விட்டே தூரம் போயிடுறான். ஏன்னா அவனுக்கு புரிய மாட்டேங்குது, இவ்வளோ உபதேசம் இருக்குதான். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கு எது தேவை என்பதை பரமபிதா அறிந்திருக்கிறார். அதில் உங்களை ஒரு சபையிலே நாட்டி இருக்கிறார். இங்கே உங்களுக்கு போதுமான உபதேசத்தை கொடுக்கிறார். இதை வச்சு நீங்கள் படித்து போனால் போதும். நீங்கள் உங்கள் பிள்ளைய ஸ்கூலில் சேர்த்துட்டு முடிக்கிற வரைக்கும் ஒரே ஸ்கூலில் இருக்கட்டும் தான் நினைக்கிறீங்க. நல்லபடியாக படித்து வெளியே வரட்டும்னு. இந்த வருஷம் இந்த ஸ்கூலில் இருக்கட்டும், ஒரு ஆறு மாதம் அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வரட்டும், ஒரு ரெண்டு வாரம் பின்னாடி ஒரு நல்ல ஸ்கூலில் எடுக்கிறாங்களா அங்கே இருக்கட்டும், ஒரு ஒரு வாரம் போய் அமெரிக்காவில் படிச்சுட்டு வரட்டும்னு நினைக்கிறது இல்லை. ஏன் அங்கே நல்லா இருக்கு இங்கே நல்லா இருக்குன்னு யோசிக்கிறது இல்லை. ஒரு ஸ்கூலில் சேர்த்தோம், கடைசி வரைக்கும் நல்லபடியாக முடிச்சுட்டு வெளியே வரணும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி தான் கர்த்தர் உங்களை கொண்டு வந்து ஒரு நல்ல சபையிலே உட்கார வைத்திருக்கிறார். சத்தியம் உள்ள சபையில் உட்கார வச்சிருக்கிறாரு. முடிவு பரியந்தம் இதில் இருப்பது உங்களுக்கு நல்லது. சில கள்ள உபதேசங்களை பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி போய் அப்புறமா உங்கள் ஆத்மா தொலைந்து போனால் அதுக்கு ஆண்டவர் ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு தான் ஆண்டவர் தெளிவாக சொல்லி வச்சிருக்கிறார், ஆராய்ந்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.